ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான பன்னெண்டாம் ராசியான கும்பராசியின் பதிவாகும். இந்த கும்பராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதநாயக புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் அழைக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவு இந்த இந்த பதிவு அந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்கிறத பதிவு பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலனை நீங்கள் வந்து அப்படியே பார்த்துக்கலாம், சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ இது பார்த்தீங்கன்னா இது எத்தனை கூட திசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது பதினொன்று கூடயும் பன்னெண்டு கூடயும் திசைங்க. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு கூடையும் ஏழு கூடையவன் புத்தி, அதாவது சுகாதிபதி பாதகாதிபதி புத்திங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்து எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ உங்களுக்கு சனி திசையானது பத்தொம்பது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமும் எட்டு மாதம் ஒன்பது நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பன்னெண்டாம் பாகமான ம கும்பத்தில் என்ன நட்சத்திரம் பார்த்தலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூரட்டாதி, ஓகேங்களா? ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய நாலு கூட ஏழு கூடையவன் புதன் பகவான் பன்னெண்டில் மறைஞ்சிருந்து என்ன புதினது என்ன பலன் கொடுக்க பார்ப்போம், ஓகேங்களா? இந்த பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ரெண்டும் ஒம்பது சம்மந்தப்பட்டு நாலு ஏழு அந்த மாதிரி பயணிக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது தாயாருக்கு உண்டான விரயம், தந்தையாருக்கு உண்டான விரயம், ஓகேங்களா? அவங்களுக்காக அதாவது தந்தையார் தூரத்து பயணத்தில் ஒரு விரயம் விரயம் பண்ணுறது, தாயார் விரயம் பண்ணுறது, அது தூரத்து பயணம் வண்டி வாகனத்தில் நம்ம பயணம் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடையூறு பிரச்சனைகள் வருங்க, வாக்குவாதங்கள் வரும், பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து களத்துக்கு உண்டான ப வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சண்டை போட்டு பெரிய சூழ்நிலை வருங்க. அது கூட்டாளியாக இருக்கட்டும், கலத்தரமாக இருக்கட்டும், சமூகத்தில் யாராக இருந்தால் ரொம்ப நெருங்கி போல அனைவருமே காலகட்டத்தில் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும், ஓகேங்களா? அப்போ அதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான போராட்டம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும், ஓகேங்களா? எவ்வளோ சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்த சார் என்ன சார் இருக்குதுங்க? அடுத்து சதயம் சாரம் இல்லைங்களா? அப்போ சதயம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பா பார்ப்போம். இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? பன்னெண்டு சம்மந்தப்படுது, நாலும் ராகு சம்மந்தப்படுறாரு, நாலும் ஏழும் அதை பயணிக்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் அதாவது வண்டி வாகனத்து மூலியமாக தூரத்து பயணம், நம்ம தாயாரோட நம்ம ஒரு கலத்தரத்தோட கூட்டாளிங்களோட போகக்கூடிய அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ அதுக்கு உண்டான விரயம், அதுக்கு உண்டான செலவு. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உல்லாச டூரு, லாங் லாங் ட்ராவலு, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நாலு கூடையும் பன்னெண்டு, ஏழு கூடையும் பன்னெண்டுல மறைஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஊரு டு ஊர் பயணிப்போம். இல்லைன்னா வந்து இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பின்னிய சூனி ஏவல் இதெல்லாம் பண்ணி நம்மளை வந்து ஒரு பிரிவுகளை ஏற் பிரிச்சுட்டாங்க, இதனால தான் நாங்கள் பாதி பாதிக்கப்பட்டுட்டோம், அப்போ எதிரிங்கனால நம்ம வந்து இவ்வளோ தூரம் இதாகிட்டோம்னு சொல்லிலாம் அந்த சூழ்நிலை ஏற்படுங்க, ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான காரணத்தை நம்ம தொடுத்தாகணும், ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தாயாருக்கும் சரி நம்ம கலத்துறதுக்கும் சரிங்க, அதாவது அதாவது அவங்க தேடி போய் அதாவது விரயத்தை மேலே கை வைப்பாங்க, ஓகேங்களா? அப்போ விரயம் செலவும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன விரயம் கூட பெரிய விரயமாக இருக்குது, சின்ன பையன் கூட தூரத்து பயணமாக தெரியும், ஓகேங்களா? அப்போ இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போன கதை போன விதை விட்ட குறை தொட்ட குறை செஞ்ச பாவ வினைகள், ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் சேர்த்து நம்மளை பயணிக்க வைக்குங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, ஒரு ஒரு சீட்டாட்டம் சூதாட்டம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இதெல்லாம் பயணிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ அதில் கூட்டாக பயணிக்கிற மாதிரி இருக்கும், வண்டி வாகனத்தை பயணிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நம்மளுக்கு சில நேரத்தில் வந்து சுகபோகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஊரு டு ட்ராவல் பண்ணி நம்ம வந்து படி படிப்பு போடுறது வாய்ப்பு இருக்குங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பயணித்து இந்த மாதிரி ப பயணித்து இந்த மாதிரி செ செலவழித்து இதெல்லாம் அனுபவித்து நம்ம இப்போ இதெல்லாம் பெறுற மாதிரி இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ புரட்டாதி சாரத்தில் வந்து இப்போ உங்களுடைய நாலு கோடி நாலு கோடி ஏழு கோடி இப்போ புத்திநாதன் அங்கேருந்து என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். அப்போ வந்து பன்னெண்டு சம்மந்தப்படுது, ஒன்று பத்து சம்மந்தப்பட்டு, அது மாதிரி இப்போ நாலு ஏழு பயணித்து இப்போ புத்தி நடத்துது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது தாயார் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி உச்சக்கல்விக்கு படி படிப்புன்னு செலவினம் பண்ணுறது, அதை ட்ராவல் பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி படிக்கிறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா க கணவனை அதாவது மனைவி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி பாயிண்ட் அதுக்குண்டான செலவு வேணும், அதுக்குண்டான உங்கள்கிட்ட பிரிஞ்சு இருக்கிறது, ஊர் விட்டு ட்ரா ட்ராவல் பண்ணி பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இல்லை இயல்பாக பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு நீ பெருசு நான் பெருசுன்னு சொல்லி பிரிஞ்சு பிரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எவ்வளோ தான் வந்து வீட்டுக்குள்ளே சண்டை இருந்தால் தாயார்கிட்ட ம மனைவி கிட்ட அந்த மாதிரி எவ்வளோ தான் கணவன் மனைவி கூட வருத்தம் இருந்தாலும் முடிஞ்ச வரையும் ரகசியமாக நம்ம காப்பாற்ற பார்ப்போம். ஓகேங்களா? அது என்ன தான் காப்பாற்ற பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கொஞ்சம் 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 பாயிண்ட்டாக வெளியே லீக் அவுட் ஆகிடுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் இந்த மாதிரி காலகட்டத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் பார்த்து சுகதனமும் உஷாராக நான் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்கணும். அப்போ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களோட புத்திநாதன் இந்த பன்னெண்டில் எந்த சாதம் பயணித்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது தாயாருக்கு உண்டான விரயம், களத்துக்கு உண்டான விரயம், செலவு, பயணம் இது வரதாங்க செய்யும். சின்ன சின்ன மாற்றங்கள் வரும், சாரத்துக்கு பிரகாரம் மாற்றங்கள் வரும். ஆனால் ரியலாக பார்த்தீங்கன்னா எந்த சாரத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரியாலிட்டி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலன் நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.